Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான நெல்லிக்காய் ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து மீடியம் சைஸில் 5 நெல்லிக்காவும் மீடியம் சைஸில் ஒரு சின்னதாக நல்லா பழுத்த தக்காளி ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த நெல்லிக்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி இது ஒரு 4-5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மிளகு சீரகம் இடித்து எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தை மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5-6 பல் பூண்டு அதையும் இடித்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 காஞ்ச மிளகா இந்த மாதிரி லைட்டாக கிள்ளி விட்டுட்டு இதையும் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் நல்லா வெந்திருக்கு. தக்காளி, நெல்லிக்காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதிலேருந்து ஒரு 2 நெல்லிக்காய் மட்டும் தனியாக எடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த நெல்லிக்காவிலையும் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதையும் கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. மசிச்சுட்டு இந்த தண்ணியும் பருப்போடு அதை நெல்லிக்காவிலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து 5 நெல்லிக்காய் ஒரு தக்காளி சேர்த்ததுக்கு வந்து நீங்கள் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு புளிப்பு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அதில் இருக்கிற அந்த பச்சை மிளகா மட்டும் எடுத்துடலாம்.
எடுத்துட்டு ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தண்ணியை திரும்பவும் இந்த நெல்லிக்காய் தண்ணியிலே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அந்த தண்ணியும் இதில் சேர்த்துருங்க. இப்போ வந்து இது தாளிச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகா ரெண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடுகு பொரியும் போதே மிளகாவும் நல்லா ஃப்ரை ஆகிடும். அதுக்கப்புறமா மிளகு சீரகம்லாம் எடுத்து வச்சுருந்தோம், அதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லைட்டாக வாசனை வரட்டும், அது வரைக்கும் கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த நெல்லிக்காய் பருப்பு தண்ணியெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து நெல்லிக்காய் வேக வைக்கும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து இது லைட்டாக இந்த மாதிரி நுர தெளிஞ்சு வர வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக டேஸ்டியான நெல்லிக்காய் ரசம் ரெடி ஆகிடுச்சு. சூடான சாதத்தில் இந்த நெல்லிக்காய் ரசம் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெல்லிக்காவும் கடித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.